மர்மக்காடு.
கருப்பவேலன் வந்துட்டாரே, கருங்கடல் போல எழுந்தாரே, அரக்கனோடிடும் மண்ணே நடுங்கும் கருப்பவேலன் கோபம் வெடித்தாரே, கருப்பவேலன் கோபம் வெடித்தாரே.
சிவன்பட்டி கிராமம் பேருந்து நிறுத்தம். ஐயா
சொல்லுங்க தம்பி.
ஐயா, அந்த சோழச்சேரி கிராமத்துக்கு எப்போ பஸ் வரும்?
ஊருக்கு புதுசா எங்க பஸ் வசதி வசதியெல்லாம் கிடையாது. நீங்க இறங்குன பஸ்ஸை மட்டும்தான் பட்டணம் போயிட்டு வர்றதுக்கு. எந்த கிராமத்துக்கு போகணும்னாலும் மாட்டு வண்டி மட்டும்தான் உண்டு. இப்போ அந்த மாட்டு வண்டி வந்துடும், அதுல நீங்க போகலாம்.
சுரேஷ், அதோ அந்த மாட்டு வண்டி வந்துருச்சு, வா போகலாம்.
தம்பி, சோழச்சேரிக்கு எதுக்கு போறீங்க?
அங்கே என் நண்பன் வீட்டுக்கு போகிறேன் தாத்தா. ஊரில் அடுத்த வாரம் திருவிழா நடக்குது, அப்படியே அதை முடிச்சிட்டு கிளம்பணும்.
அப்படியா? அந்த திருவிழா ரொம்ப சக்தி வாய்ந்தது தம்பி. அந்த திருவிழா நடக்கலைன்னா அந்த ஊர் மக்கள் அந்த மர்மக்காட்டுக்கு நடுவுல வாழ முடியுமா சொல்லி?
என்னது மர்ம காடா?
அதை பத்தி தெரியாதா என்ன தம்பி? சோழச்சேரி ஊர் பேரை சொன்னாலே அந்த மர்மக்காடு தான் ஞாபகம் வரும்.
சரி. ஏய் சும்மாரு. மர்மக்காடா அப்படின்னா?
சோழச்சேரி கிராமத்துக்குள்ள போக அந்த மர்மக்காட்டு வழியா தான் போனோம். ஆனா அதுக்கு குறிப்பிட்ட நேரத்துல போய் வரணும். இல்லைன்னா
இல்லைன்னா என்ன ஆகும் தாத்தா?
தம்பி, ராத்திரி ஆறு மணில இருந்து காலையில ஏழு மணி வரைக்கும், காலையில பதினொன்று மணில இருந்து மத்தியானம் ஒரு மணி வரைக்கும் அந்த காட்டுக்குள்ள போக முடியாது.
மீறி போனால் என்ன ஆகும்?
உசுறு போயிரும் தம்பி.
என்ன தாத்தா சொல்கிறீங்க?
ஆமா, அந்த காட்டுக்குள்ள போன யாரும் இதுவரை உயிரோட திரும்பியதில்லை. அந்த சோழச்சேரிக்கு போக காலையில ஏழு மணில இருந்து பதினோரு மணிக்குள்ளேயும், மத்தியானம் ஒரு மணில இருந்து ராத்திரி ஆறு மணிக்குள்ளேயும் போயிட்டு வந்துடணும். இல்லைன்னா உசுறு போய் வழித்தடத்துல பிணமா வந்து கிடப்பாங்க.
அப்படி என்ன தாத்தா இருக்குது அந்த காட்டில்?
அந்த காட்டுக்குள்ள போனதுமே திடீரென இருட்டா மாறிடுமா. அடுத்து மாறி மாறி விதவிதமா சத்தங்களை கேட்குமா. திடீரென உருவம் வந்து போகுமோ, பிறகு வெளிச்சம் வருமோ. அடுத்து அந்த காட்டுக்குள்ளே கொம்ப கொம்ப கொம்மான்னு ஒரு பாட்டும் கேட்குமோ. உடனே அந்த சத்தம் நின்று ஒரு பாதையில நம்ம இழுத்துட்டு போய் விடுமோ. இதுவரை தான் எனக்கு தெரியும். இதுவரை என் முன்னோர்கள் சொன்னதை வச்சு தான் நான் மட்டும் சொன்னேன். அதுக்கப்புறம் என்ன நடக்கும் ஏது நடக்குங்கிற எதுவுமே எனக்கு தெரியாது.
வெறும் பொய் தாத்தா, வெறும் கட்டுக்கதையாக இருக்குது.
தம்பி, நீங்க விளையாட்டா நினைக்காதீங்க. இந்த வருஷத்துல மட்டும் பதினேழு பேர் செத்துட்டாங்க. நான் தான் அவங்க பிணத்தை தூக்கி ஒரே கொண்டு சேர்த்தேன். ம் சரி, நீங்க இறங்க வேண்டிய அந்த ஊர் எல்லாம் வந்துருச்சு, இறங்கிக்கோங்க.
என்ன தாத்தா இது, அந்த சோழச்சேரி ஊருக்குள்ளே கொண்டு விடுதுன்னு சொல்லிட்டு இப்படி எல்லையில் இறக்கி விட்டா என்ன தாத்தா நியாயம்?
இன்னும் ரெண்டு மைல் தூரம் போனோம். ஆனால் மணி போனோம் பத்து நாற்பத்தெட்டு. இப்போ போக முடியாது. இன்னும் கொஞ்ச நேரம் காத்திருங்க, ஒரு மணிக்கு அப்புறம் கூட்டிட்டு போறேன். அந்த தம்பி விளையாட்டை விட இந்த மர்மக்காட்டு பக்கம் இப்போ போயிடாதீங்க. ஒரு மணியோட காத்திருங்க, நான் வந்து உங்களை கூட்டிட்டு போறேன். அதுக்கு நான் அவசரப்பட்டு உள்ள போயிடாதீங்க.
பசிக்கு சாப்பிட்டுட்டு போயிடுவோமா? அதுவும் சரி தான், சாப்பிட்டுட்டு போயிடுவோம். அப்போனா தான் தெம்பு இருக்கும். சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குண்ணே. ஹோட்டலை பார்த்துட்டு சாப்பாடு நல்லா இருக்காதுன்னு நினச்சேன். பரவாயில்ல, சூப்பராக வச்சுருக்காங்க, அருமையாக இருக்குது. மனசு திருப்தியாக இருக்குது. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் உடம்புல தெம்பு வந்த மாதிரியே இருக்குது. ஆமாடா, எனக்கும் தான். ஏ அந்த மர்ம காட்டுக்கு நாமளே போனான்னே. ஏய் வேண்டாம்டா, ஏற்கனவே அந்த மாட்டு வண்டிக்காரர் வேற பயமுறுத்தி வச்சிருக்காரு. அதெல்லாம் வெறும் கட்டுக்கதையாக இருக்கும்டா, வாடா உள்ளே என்ன இருக்குன்னு போய் நம்ம பார்த்துருவோம். இல்லைடா நான் வரலடா, எனக்கு பயமாக இருக்குது. சரி நீ வரலன்னா பரவாயில்ல, நான் போய்கிட்டு இருக்கேன். இல்லை வேண்டாம், போகிறதுன்னு நீ முடிவு பண்ணிட்ட, உன்னை தடுத்தாலும் நீ போகாமல் இருக்க மாட்ட. நீ தனியாக போக வேண்டாம், நானும் உன்னாவே வாரேன், வா போவோம். ஏ அங்கே பாருடா, அந்த போர்டில் ஏதோ எழுதியிருக்கு. இந்த பகுதிக்குள் செல்வதற்கு மாலை ஏழு மணி முதல் காலை ஏழு மணி வரையும், மதியம் பதினோரு மணி முதல் ஒரு மணி வரையும் செல்வதற்கு தடை செய்யப்பட்டுள்ளது. ஏய் அந்த தாத்தா சொல்லும்போது கூட நான் ஏதோ சும்மா சொல்கிறாருன்னு நினச்சேன். ஆனால் அங்கே எழுதியே வச்சுருக்காங்கடா, இந்த டயத்துக்குள்ளே தான் போகணும் போகக்கூடாதுன்னு. அப்போ இது உண்மையாக தான் இருக்குமோ? ஒரு கவர்மெண்ட்டே ஒரு பகுதிக்குள்ளே செல்லக்கூடாதுன்னு சொல்லி எழுதி போட்டிருக்குன்னா கண்டிப்பாக அது உண்மையாக தான்டா இருக்கும். எதுக்கு சந்தேகம்? இதெல்லாம் கட்டுக்கதையாக தான் இருக்கும் கண்டிப்பாக. சந்தேகப்பட்டுட்டு நம்ம இங்கே நின்று பார்த்து என்னமோ ஏதோன்னு நினச்சிக்கிட்டு கொண்டு இருக்கிறதுக்கு பதிலாக நாம் உள்ளே போய் பார்த்துருவோம். ஆனால் ஒன்றுடா, செவி வழி கதையாக கேட்டுக்கொண்டு இருந்த அந்த மர்ம காட்டு உள்ளே நாம் தைரியமாக போக போகிறோம். அதுவும் இந்த டயத்துக்குள்ளே உள்ளே போகக்கூடாதுன்னு சொன்ன பிறகும் அந்த குறிப்பிட்ட டயத்துக்குள்ளே நாம் உள்ளே போகிறோம். உள்ளே போயிட்டு வந்து நம்மளுக்கு ஒன்றும் ஆகலை அப்படின்னா எல்லா டிவி பேப்பர்லேயும் நாம தான் ஹெட்லைன். அது மட்டும் இல்லை, அந்த உள்ளே நடந்து கொண்டு இருக்க அந்த மர்மத்தை விளக்குனதுக்காக நமக்கு அவார்டு கிடைக்க கூட வழி இருக்குது. வா நம்ம போவோம். ஏய் ராமு, இந்த காட்டு உள்ளே வந்தாலே பேய் அடித்து கொன்னுரும்னு சொன்னாங்க. ஒரு பேய் பிசாசை கூட பார்க்கல. எல்லாம் கட்டுக்கதைடா. அந்த வண்டிக்காரர்லாம் சொன்னது எல்லாமே பொய் தான். நம்ம ஃப்ரெண்டு சொன்னது எல்லாமே பொய் தான். ஏதோ விலை மதிக்க முடியாத பொருள் இருக்குது, அதை காப்பாற்றுறதுக்காண்டி இப்படி பொய் சொல்லி வச்சுருக்காங்க. நாம் இவ்வளோ தூரம் வந்திருக்கோம், நம்மளை இதுவரை எந்த ஒரு பேயுமே வரலையே. ஏன் நம்மளுக்கு தைரியம் தான் அந்த பேய் நம்ம முன்னாடி வரட்டுமே. ஏ என்னடா பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு இருட்டிருச்சு. இப்போ பதினொன்று முப்பது தானே மணி இருக்கும். இப்போவே இந்த மாதிரி இருட்டிருச்சு. என்னால் ஏதோ சத்தம் கேட்க திரும்பி பார்க்காம வா. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, அந்த மாட்டு வண்டி வருதுடா, அந்த சத்தம் தான். ஏய் என்னடா ஏதோ பாட்டு சத்தம் மாதிரி கேட்கு, உனக்கு எதுவும் கேட்கா? ஆமாடா எனக்கும் கேட்கு, ஆனால் எங்கேருந்து வருதுன்னு தெரில. ஏய் அப்போல்லாம் மாட்டு வண்டி சத்தம் மாதிரி கேட்டுச்சுல, பின்னாடி மாட்டு வண்டி வர மாதிரி. ஆனால் பின்னாடி மாட்டு வண்டி எதுவும் இல்லைடா.
எது? ஏ ஆமாடா, இப்போ அந்த சத்தம் எங்கேருந்து வந்துச்சு?
ஏ என்னடா சத்தம் ஒவ்வொன்றும் வித்தியாசமாக வந்துக்கிட்டு இருக்கு.
ஏ மறுபடியும் அந்த பாட்டு.
அதான் எனக்கும் தெரியலடா.
மர்மக்காடு.
வண்டிக்காரன் சொன்னது உண்மையாக தான் இருக்கு.
விதைக்கும் மர்மக்காடு, மனிதனை மயக்கும் மந்திரக்காடு.
ராமு, அந்த மாட்டு வண்டிக்காரன் சொன்னா அதே சத்தம்டா. ஆமாடா எனக்கும் கேக்குடா. ராமு வா, அந்த காட்டை விட்டு எப்படியா போயிடுவோம் ராமு, வா ராமு. சரி வா, இங்கிருந்து ஓடியே போயிடுவோம், வா ஓடுவோம். சுரேஷ் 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 எங்கடா போன?
சுரேஷ் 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 சுரேஷ்
சுரேஷ் சுரேஷ் சுரேஷ். ராமு ராமு ராமு, நான் இங்கே தான் இருக்கேன். உனக்காகத்தான் இங்கே ரொம்ப நேரமாக காத்துக்கிட்டு இருக்கேன்டா.
சுரேஷ் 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 சுரேஷ்.
இங்கே தான் இருக்கேன் ராமு. இங்கே பாரு ராமு, நான் இங்கே தான் இருக்கேன்.
எங்கடா போன ராமு? ஏடா எங்கடா போன? எங்கடா போன? அம்மாவுக்கு என்னடா வருது? ராமு, இதே மாதிரி நாம் எப்பவும் ஒற்றுமையாக இருக்கணும்டா, சரியா? எப்பவும் ஒற்றுமையாக இருப்போம்னு சொன்னியேடா. இப்போ உன்னை விட்டுட்டு நான் அப்படி தனியாக இருந்து புலம்ப வச்சுட்டேடா. சுரேஷு, எங்கடா போன? ஏ பார்த்து பார்த்து சுரேஷு, நீ இருக்கையில் என்ன ராமு எனக்கு பயம்? நீ இருக்கும்போது எனக்கு எதுவும் நடக்க விட்டுருவியா என்ன? நீ இருக்கையில் எனக்கு என்னடா பயம்? நீ இருக்கும்போது எனக்கு எதுவும் நடக்க விட்டுருவியா என்னன்னு சொன்னியேடா. இப்பொழுது நான் இருக்கும்போதே உனக்கு இப்படி ஆகிப்போச்சேடா. சுரேஷு, எங்கடா போன சுரேஷு?
உன்னை நம்பி தான் சுரேஷை அனுப்புறேன். கூடவே இருந்து உன் கூடவே அவனை பத்திரமா கூட்டிட்டு வந்துடணும், சரியா?
அதெல்லாம் நான் பத்திரமா பார்த்துக்கிடுவேம்மா, கவலைப்படாதம்மா. எங்கே நான் ஒன்றாவே தான் இருப்பேன், அவனை எங்கேயும் தனியாக விட மாட்டேம்மா, நான் பார்த்துக்கிறேம்மா. கிளம்பும்போது அம்மா அவனை பத்திரமா பார்த்து கூடவே இருந்து அவனை பத்திரமா ஊருக்கு கூட்டு வந்துட்டு சொன்னாங்களே. நம்ம அம்மாவுக்கு என்னடா பதில் சொல்லுவேன் சுரேஷு? ராமு, சுரேஷு, சுரேஷு, ராமு, என்னை தேடி அலையிறியா? வேண்டாம் வேண்டான்னு சொன்னேன், கேட்கலையே ராமு. இந்த காட்டுக்குள்ளே போக வேண்டாம்னு சொன்னேனே. இந்த மாட்டு வண்டிக்காரன் கூட உன்ட எவ்வளவோ எடுத்து சொன்னான். சுரேஷு, நிறுத்துடா. எத்தனை முறை நானும் கெஞ்சினேன்டா, வேண்டாம் போக வேண்டாம்னு, கேட்க மாட்டேன்ட்டியடா. என்ன இந்த நிலைமைக்கு ஆளாக்குன? உன்னை நான் சும்மா விட மாட்டேன், உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா. சுரேஷு, என்னடா பேசுற? சுரேஷு, சுரேஷு, எங்கடா இருக்க?
இருளில் எழும் குரல் அது யாரையும் விட்டு விடாது.
மரணத்தை விதைக்கும் மர்மக்காடு, மனிதனை மயக்கும் மந்திரக்காடு.
கடவுளே வந்து இறங்கிய போதும் மனிதனை காக்க வேறு எவரும் இல்லை.
மாயம் நிறைந்த மர்மம் இது, மந்திரக்காடு நம்மை விழுங்கும் இது. கும்மா கும்மா.